இந்த நாளிலே 2 நாளாகமம் 1வது அதிகாரம் 15வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற காட்டத்தி மரங்களை குறித்து தான் நாம் தியானிக்கும்படியாக இருக்கின்றோம். ஒருவேளை காட்டத்தி மரத்தை தூய தமிழிலே நாம் மொழி மாற்றம் செய்து பார்க்கின்ற பொழுது சீமை கருவேல மரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இது பழைய ஏற்பாட்டிலே மொத்தம் 7 முறை இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது. ஒருவேளை 2 நாளாகமம் புஸ்தகத்திலே சொல்லப்படுகின்ற பொழுது சாலமோன் ராஜாவின் காலத்திலே பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த மரங்களின் வளர்ச்சி மிகவும் முக்கியத்துவமானதாக காணப்படுகின்றது. இன்னும் ஆமோஸ் தீர்க்கதரிசியை குறித்து பார்க்கின்ற பொழுது ஆமோஸ் 7வது அதிகாரம் 14வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது, அத்தி பழங்களை பொறுக்குகின்ற ஒரு வேலையை செய்து வருகின்றதாக ஆமோஸ் சொல்லுகின்றார். அது மாத்திரமல்ல, காட்டத்தி மரம் என்றால் நம்ம எல்லோருக்கும் ஞாபகம் வரக்கூடியது சகேயு. லூக்கா 19வது அதிகாரம் 4வது வசனத்திலே அங்கு காட்டத்தி மரத்தின் மீது ஏறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்படியாக சகேயு ஆர்வம் கொண்டிருக்கின்றதை காண முடிகின்றது. இவ்வாறாக இன்னும் பல உதாரணங்களை காட்டத்தி மரங்களின் வாயிலாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே காண முடிகின்றது. ஒருவேளை காட்டத்தி மரங்கள் என்றால் நாம் ஏதோ விதமான கனிகளை கொடுக்கக்கூடிய மரம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் நம்ம ஊர்களிலே பார்க்கக்கூடிய சீமை கருவேல மரங்கள் தான் காட்டத்தி மரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒருவேளை காட்டத்தி மரங்களின் முக்கியத்துவம் இந்த நாட்களிலே யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம், அல்லது அது அதிக விலைக்கு விலை போகாத ஒரு மரமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அது நிமித்தமாக கற்றுத்தரக்கூடிய பாடங்கள் அநேகமாக இருக்கின்றது. என்ன என்று பார்க்கின்ற பொழுது காட்டத்தி மரங்களை பொறுக்கி கொண்டிருந்த ஆமோஸை ஆண்டவர் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணுகின்றதை காண முடிகின்றது. தம்முடைய ஊழியக்காரனாக பயன்படுத்துகின்றதை நாம் காண முடிகின்றது. அது மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டிலே சகேயு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்று நினைத்த பொழுது காட்டத்தின் மரத்தின் மீது ஏறி அவரை பார்க்கின்றான். அப்படி என்றால் காட்டத்தி மரம் அநேகருடைய வாழ்விலே ஒரு மாற்றத்தை உண்டாக்குகின்றது என்பதை காண முடிகின்றது. ஒருவேளை இதை தியானித்துக் கொண்டிருக்கின்ற நாம் காட்டத்தி மரங்களை போன்று மற்றவர்களுக்கு ஒருவேளை என்னை வைத்து யாருக்கு என்ன பயன் இருக்கு, என்னை வைத்து யாருக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் காட்டத்தி மரங்களையே கொண்டு மற்றவர்களுக்கு பயனுள்ள ஒரு மரமாக மாற்றி இருக்கின்றார். அப்படின்றால் நீங்களும் நானும் நம்மளுடைய வாழ்க்கையோ நம்மளுடைய திறமைகளோ தாளந்துகளோ அல்லது நாமோ மற்றவர்களுக்கு பயனில்லை என்று நினைக்க கூடாது. மாறாக நமக்கு இருக்கக்கூடிய தாளந்துகளையும் திறமைகளையும் ஆண்டவர் மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே அதை ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்க வல்லவராக இருக்கின்றார். ஆமேன், ஆமேன்.